சுரேஷ் எனும் விவசாயி குறைந்த கூலிக்காகவே வயலில் உழைத்துக் கொண்டிருந்தான். அந்த ஆண்டு விளைச்சல் மோசமாக இருந்தது. அதே சமயம் அவன் மகன் லியோ காய்ச்சலால் வாடிக்கொண்டிருந்தான். ஊரின் வைத்தியராலும் சிகிச்சை அளிக்க முடியவில்லை. அந்த நேரத்தில் அவன் கோதுமை வயலில் திடீரென்று ஒரு ஒளிரும் உருவம் தோன்றியது. நான் செல்வத்தின் கடவுள் என்று அதிர்ந்த குரலில் அந்த உருவம் கூறியது. நீ விரும்புவது எதுவாயினும் நான் தருவேன் என்றது. சுரேஷின் மனதில் பல எண்ணங்கள் ஓடின. பெரிய வீடு வேண்டுமா? ஒரு பொற்காசு நிறைந்த பெட்டி வேண்டுமா? அவை காலப்போக்கில் முடிந்துவிடும். அவன் நிலைத்த ஒன்றை விரும்பினான். ஒரு யோசனை பிறந்தது. எனக்கு ஒரு சிறிய குச்சி வேண்டும். அது தொடும் எதுவும் தூய தங்கமாக மாற வேண்டும் என்றான் சுரேஷ். கடவுள் சிரித்தார். நல்ல புத்திசாலித்தனம். உனது ஆசையை நிறைவேற்றுகிறேன். ஆனால் ஒரு நிபந்தனை உண்டு. நாள்தோறும் 3 முறை மட்டுமே அதை பயன்படுத்த முடியும். நான்காவது முறை பயன்படுத்தினால் அது சாதாரண குச்சியாகிவிடும். கடைசி பயன்பாட்டை மிக கவனமாக செய் என்று கூறி அவனிடம் அந்த மந்திர சக்தி வாய்ந்த குச்சியை கொடுத்துவிட்டு கடவுள் மறைந்தார். சுரேஷ் அதை பயன்படுத்த ஆரம்பித்தான். ஒவ்வொரு நாளும் காலையில் 3 கற்களைத் தொட்டு தங்க கற்களாக்குவான். அவற்றை விற்று பணம் சேர்த்து பெட்டியில் சேமித்தான். அவனது வாழ்க்கை மாறியது. தன் மகன் லியோவுக்கு நல்ல சிகிச்சை, புதிய உடைகள், சுகமான வாழ்க்கை. ஆனால் ஒரு நாள் அவன் சந்தையிலிருந்து வீட்டிற்கு திரும்பியபோது வீடு சிதைந்திருந்தது. கதவு உடைக்கப்பட்டு பொற்காசுகள் கொள்ளையிடப்பட்டிருந்தன. அவனது மகனும் பயங்கரமாக காயமடைந்திருந்தான். சுரேஷ் நடுங்கினான். காசு எதுவும் இல்லை. மகனின் சுவாசம் மந்தமாகிக் கொண்டிருந்தது. அவன் குச்சியை பார்த்தான். அது அவனது கடைசி நம்பிக்கை. ஆனால் 3 முறை அந்த குச்சியின் சக்தியை ஏற்கனவே பயன்படுத்திவிட்டான். இன்று இதற்கு மேல் பயன்படுத்தினால் அதன் பின்னர் அது செயலிழந்துவிடும். இருப்பினும் தன் மகனுக்காக துளிக்கூட தாமதிக்காமல் அவன் ஒரு பக்கத்தில் இருந்த பெரிய கல்லை குச்சியால் தொட்டான். அது உடனே ஒளிரும் தங்க கல்லாக மாறியது. அந்த கணம் மந்திர குச்சி இரண்டாக உடைந்தது. அதை பொருட்படுத்தாமல் விரைவாக விற்று பணம் பெற்று வைத்தியரை அழைத்தான். லியோவுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. காயமும் காய்ச்சலும் குறைந்தது. தான் நேசிப்பவரை விட வேற எந்த செல்வமும் முக்கியமல்ல என்ற விஷயம் சுரேஷ்க்கு புரிந்தது. இரண்டாக முறிந்த மந்திர குச்சியை சுரேஷ் மேசையில் வைத்திருந்தான். வீடு திரும்பியபோது திடீரென அந்த முறிவு ஒளிர்ந்து துகள்கள் ஒன்றோடொன்று இணைந்து மீண்டும் பிரகாசமான குச்சியாக மாறியது. சுரேஷ் அதிர்ச்சியடைந்தான். அது இன்னும் அவனுடன் இருந்தது. அதற்கான அர்த்தம் என்னவென்று அவனுக்குத் தெரியவில்லை. சுரேஷ் ஒரு நல்ல செயலுக்காக நான்காவது முறை அந்த மந்திர குச்சியின் சக்தியை பயன்படுத்தியதால் செல்வத்தின் கடவுள் அந்த குச்சியை சரி செய்து 3 முறை மட்டுமே பயன்படுத்தலாம் என்ற கட்டுப்பாட்டை நீக்கினார். அதன் பின்னர் சுரேஷ் தன் மகனுடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தான். இந்த கதையிலிருந்து நாம் அறிவது, விதிமுறைகளும் மாறும், அன்பானவர்களின் அன்பிற்கு. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை கேட்பதற்கு நம்ம VSN குட்டி ஸ்டோரிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.